Welcome to our channel. இன்றைக்கி Madras high court ரெக்ரூட்மெண்ட் போர்ட்டலில் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது டிரைவர் எக்ஸாம் எழுதிருப்பாங்க இல்லையா, October month two thousand twenty four அப்போ டிரைவர் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கான இன்டிமேஷன் இது. சில பேர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், இன்னும் சில சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணலை. நீங்கள் இமீடியட்டாக வந்து அப்லோட் பண்ணணும், அந்த இன்டிமேஷன் தான் கொடுத்துருக்காங்க. உங்கள் நேம் வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்கான்னு செக் பண்ணிக்காங்க. நிறைய பேர் நேம் லிஸ்ட் வந்திருக்கு. அவங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாதிரி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற இன்டிமேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்காங்க. நான் இப்போ ஸ்க்ரூட்டனி பண்ணிகிட்ருக்காங்க அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஸ்கில் டெஸ்ட்டுக்காக. அப்படி பார்க்கும்போது இந்த சர்டிஃபிகேட்லாம் மிஸ் ஆகுது சில பேருக்கு. Driving licence, experience certificate, community certificate, P S T M certificate obtained from the appropriate government authorities, இது எல்லாமே மிஸ் ஆகுது. ஸோ யார் நேம் நேம் லிஸ்ட்லாம் கீழே இருக்கோ அவங்கெல்லாம் என்னைக்குள்ளே அனுப்பணுங்கிற டேட் பார்த்துக்காங்க. Thirty zero one two thousand twenty five, இந்த மந்த்து தேர்ட்டியத்குள்ளே நீங்கள் அனுப்பியாகணும். மெயில் அட்ரஸ் இதுதான், J R C M H C two thousand twenty four at Gmail dot com. நீங்கள் அனுப்பும்போது முக்கியமாக நாலு விஷயம் அதில் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி அனுப்புங்க. உங்களோட அப்ளிகேஷன் நம்பர், உங்களோட நேம், நேச்சர் ஆஃப் சர்டிஃபிகேட், அதாவது என்ன சர்டிஃபிகேட் அனுப்புகிறீங்க, அது டிரைவிங் லைசன்ஸா இல்லைனா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டா, அந்த மாதிரி என்ன சர்டிஃபிகேட் அனுப்புகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருங்க. அப்புறம் எந்த டிஸ்ட்ரிக்ட், ஏன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட் போட்டால் தான் அவங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் ஈஸியாக அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அப்புறம் உங்களோட டிஸ்ட்ரிக்ட், இந்த நாலு இன்ஃபர்மேஷனும் நீங்கள் அனுப்பும்போது தெளிவாக அனுப்புங்க. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அனுப்பணும். வித்தின் செவன்ட்டி டூ ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்த அப்டேட் தான் இது. இருந்தாலும் நீங்கள் வந்து முப்பதாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம், நாளைக்கே நீங்கள் வந்து மெயில் சென்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஃபர்தர் எக்ஸ்டென்ஷன் கிடையாது, டைம் எக்ஸ்டென்ஷன் கிடையாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஸ்க்ரூட்டின் பண்ணிட்டு இருக்கிறதுனால இமீடியட்டாக அவங்க ரிசல்ட் போடுற மாதிரி இருக்கலாம். அதனால் டேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த செவன்ட்டி டூ ஹவர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பணும், பார்த்துக்கங்க. இங்கே ப்ரியாரிட்டி லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. First generation graduate, Tamil medium certificate, ex service man, இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு டுவெல் ப்ரியாரிட்டிஸ் இருக்குது. இதில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அதனால் கன்ஃபியூஷன் இல்லை, உங்கள் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நீங்கள் தேடிக்கலாம். ஒரே நேமில் இருந்தால் கூட உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அப்ளிகேஷன் நம்பர், உங்கள் நேம் இன்க்ளூடிங் கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷனும் இல்லை, நீங்கள் தெளிவாக செக் பண்ணிக்காங்க. நிறைய பேர் நேம் வருது, அதனால் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு நேமுமே நீங்கள் செக் பண்ணிக்காங்க. என்ன certificates நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் எல்லாத்தையுமே வந்து அப்லோட் பண்ண வேணாம். இவங்க ஃபஸ்ட் நேம் மட்டும் பார்த்துக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாமே அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுபோல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் உங்கள் நேமுக்கு நேராக என்ன வருதோ அதை மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணால் போதும். இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க.
சில பேருக்கு பிஎஸ்டிஎம், நிறைய பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் தான் கேட்டிருக்காங்க. சென்னையிலே பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு ரொம்ப அதிகம். டிரைவிங் லைசன்ஸ் சில பேர் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட செவன்ட்டி எயிட் மெம்பர்ஸ் சென்னையில் மட்டுமே இருக்காங்க. அடுத்து தருமபுரி, அடுத்து திண்டுக்கல் ஒரு ஏழு பேர் தான். ஈரோடு ஒரு மூணு பேர். எல்லாருக்குமே நிறைய பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் தான் கேட்டிருக்காங்க. அப்புறம் காஞ்சிபுரம், இதிலே வந்து செங்கல்பட்டும் வந்துடுது. நீங்கள் தனியாக தேட வேணாம், இதிலே பார்த்துக்கோங்க. ஒரு இருபது பேர் இருக்காங்க. அடுத்து கிருஷ்ணகிரி, இதில் ஒரு ரெண்டு பேர் தான் இருக்காங்க. மதுரையில் ஒரு அஞ்சு பேர். நாகப்பட்டினம் டுவெல் மெம்பர்ஸு. அடுத்து தஞ்சாவூர் ஒரு சிக்ஸ் மெம்பர்ஸு. திருச்சிராப்பள்ளி நெக்ஸ்ட்டு, திருப்பூர், அடுத்து திருவள்ளூர், நெக்ஸ்ட்டு விழுப்புரம். விழுப்புரத்துலேயே வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்கும் கவர் ஆகுது. இதிலே செக் பண்ணிக்கோங்க. கள்ளக்குறிச்சி இருக்கவங்க இதிலே பார்த்துக்கலாம். ஓகே, இவ்வளோ தான் லிஸ்ட். உங்களுக்கு ஒரு பதினெட்டு பேர் இருக்காங்க. உங்கள் நேம் இருக்கான்னு இண்டிவிஜுவல் காலமும் செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து மிஸ் ஆகாது. ஒவ்வொரு ரோவாக பார்த்துக்காங்க. தென் இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, எல்லாருமே ரிசல்ட் எப்போ வருது எப்போ வருதுன்னு ஆவலாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக இவங்க செலெக்ஷன் லிஸ்ட் போட்டுகிட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் எதிர்பார்க்கலாம் நான் நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக நம்மளால் சொல்ல முடியல. பட் இப்போ ஸ்க்ரூட்டினி நடந்துட்டு இருக்கிறதுனால ரிசல்ட் வந்து விரைவில் வரலாம், எதிர்பார்க்கலாம். Okay, thank you for வாட்சிங்.